Hi guys, welcome back to PAVI VLOGS. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக வெயிட் கெயின் கொடுக்கக்கூடிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா ரெட் பனானா பியூரி தான் செய்ய போகிறோம். இது 6 மந்த்லேருந்தே நம்ம கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெட் பனானா ஒன்று எடுத்திருக்கேன், செவ்வாழைப்பழம். இது வந்து ரொம்ப பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, காய் வாட்டாலாம் கொடுக்கக்கூடாது. காயாக இருக்க மாதிரி ரொம்பவே பழுத்த பழமாக இருந்தால் ஓகே தான். இப்போ அது தோலை எடுத்துகிட்டு ரொம்பவே கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 7 month மேலே இருக்க பேபினா நீங்கள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 6 month பேபினா 6 month பேபிக்கு சுகர் எதுவும் சேர்த்தக்கூடாது. நீங்கள் ஏன்னா பனானாலே சுகர் இருக்கும், அதுவே உங்களுக்கு ஓகேவாக தான் இருக்கும். இப்போ நல்லா நம்ம பியூரியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா தாய்ப்பால் இல்லைனா பவுடர் பால் இல்லைனா மாட்டுப்பால், இதில் நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் எப்படி குடிப்பீங்களோ அந்த கன்சிஸ்டன்சியில் கொடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பால் தான் சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு நல்லாவே கலந்து கொடுத்துக்கலாம். மாட்டுப்பால் கூட கொடுக்கலாம். மாட்டுப்பால் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் பால் எடுத்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தணும். 8 month வரையுமே நீங்கள் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் குழந்தைங்களுக்கு கவு மில்க்லாம் கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். பம்கின் பியூரி தான். இது ரொம்பவே ஈஸி, ரொம்பவே ஹைஜீனிக்காக, ரொம்பவே வெயிட் கெயின் சீக்கிரமாகவே நமக்கு கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன பம்கினை வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் இருக்க சீட்லாம் எடுத்துகிட்டு மேலே இருக்க தோலையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கட் பண்ணிவிட்டு நான் ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அதிலேருந்து ஒரு ஆஃப் கேரட் எடுத்து தோல்லாம் சீவிட்டு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அரிசி, 1.5 ஸ்பூன் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, வீட்டில் இருக்க துவரம் பருப்பு தான், அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு 2 பூண்டு, இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பம்கினும் கேரட்டும் சேர்த்துக்கலாம். சீரகம் 1/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லாவே குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே வற்றி வந்துருச்சு. இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பியூரி மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பியூரியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதே நீங்கள் 9 month பேபிக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் இதுவாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக ஒரு 1 ஸ்பூன் கீ சேர்த்துக்கிறேன். கீ சேர்த்துட்டு கொடுத்தா இன்னுமே வெயிட் கெயின் சூப்பராகவே இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ பியூரி. இது ரொம்பவே சூப்பராக வெயிட் கெயின் கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது 6 month பேபிலேருந்தே கண்டிப்பாக கொடுங்க. பேபிஸும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இப்போ ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ ஒன்று எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாகவே நம்ம தோல் நீக்கிட்டு ரொம்பவே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு பொட்டேட்டோ ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன்.
இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இப்போ 1 ஸ்பூன் ரைஸை நான் ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு 2 பூண்டு சேர்த்திக்கலாம். சீரகம் 1/4 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லாவே குக் பண்ணி எடுத்துக்கலாம். சீரகம் ஏன் நம்ம எல்லா டிஷ்க்குமே சேர்த்துறோன்னு பார்த்திங்கன்னா, சீரகம் ரொம்பவே சீக்கிரமாகவே ஜீரணம் ஆகும், குழந்தைங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம்லாம் எதுவும் வராது. இப்போ பாருங்கள், தண்ணி சுண்டி நல்லாவே குக் ஆகி வந்துருச்சு. இதை நீங்கள் மத்துணையும் கடைஞ்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சி ஜார்லேயும் போட்டு நல்லாவே கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 9 month baby, 8 month baby அப்படின்னா நீங்கள் லைட்டாகவே கிரைண்ட் பண்ணாவே ஓகே தான். இது 6 month baby கொடுக்குற மாதிரி இருந்தால் பியூரி மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நீங்கள் மில்க் இருந்தால் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹாட் வாட்டர் தான் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இது பேபிஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன ரெசிபி போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.